ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள்? நாங்கள் இன்றைக்கு விடிய காலமே நடப்பயணமங்கட ஆரம்பிச்சிட்டுது. எங்கடன்னு சொல்லலை, இந்த எனக்கு எனக்கு பயமாக இருக்குன்னு கேட்டபடியா இவா வாராய எனக்கு துணைய. ஆனால் செம்மையாக குளிருது இங்கே. ஏன்டா இங்கே சின்ன கொட்டி இருக்கு. நீங்கள் எவ்வளோ மாட்டா மேலே காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. மேலே இல்லை எவ்வளோ சின்ன இருக்குன்ட்டு. அது சின்ன கொட்டி இருக்கிறது மட்டும் இல்லை, அதுவும் கொஞ்சம் காற்று சாது அடிக்க காது கன்னம் எல்லாம் அப்படியே சில்லுன்ட்டு இருக்கும். ஆனால் எனக்கு இவ்வளோ குளிருது, காது குளிரண்டால் கை எப்படி குளிர பாருங்க. எனக்கு வாட்டை கேட்டு நான் இந்த கேன்சர் தாங்கும், எனக்கு குளிருது, நான் போடணும் தாங்குவோண்டு. அவ த ஒரு ஒன்றை தாங்கும்.
நடக்க வர்றேன்டா நீங்க முதல்ல எல்லாம் ரெடியா எல்லாம் எடுத்து இப்படி போட்டு கொண்டு வரணும்.
ஓ எனக்கு நீங்கள் தூக்கி தந்துட்டுலாம் இருக்கணும். நீங்கள் ஒன்று ஒரு ஒற்றை சைடு தாங்கோ, ஒற்றை சைடு தானே மாறி மாறி குளிர மாற்றி போடுவோம்னு சொன்னால் அவள் தரமாட்டேன்னு சொல்கிறா. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த கை என்ன பாடுபடும் இந்த குளிருக்கேண்டு. அவள் மனச்சாட்சி இருக்கா இல்லையேன்னு பாருங்க, கேளுங்க பரவ. அப்புறம் முதல் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஒரு காலம் ஒரு ரவுண்டு
அப்படியே நடக்க வந்த இடத்துல அப்படியே முட்டையையும் வாங்கி கொண்டு பண்ணல.
வீட்டை சுற்றி போகணுமாண்டு. ஓ இப்போ நாங்கள் நடக்க வந்த நாங்கள் நடக்க வந்த இடத்துலையே அப்படியே பண்ணை இருக்குது. பண்ணையில் இப்போ நாங்கள் முட்டையோ மி பாலோ எல்லாம் இங்கே வாங்கி கொள்ளலாம். இப்போ நாங்கள் பால் வாங்குற இடத்துல தான் இப்போ முட்டை எடுக்க போகிறோம். ஃப்ரெஷ் முட்டை, அதுவும் பூயோ முட்டை. அதாவது இங்கே எல்லாம் நாங்கள்லாம் வீட்டில் எடுக்கிற முட்டை, இங்கே பாமல் எடுக்கிற இல்லை, இது வீட்டு கோழி பாம் பாருங்கள். இவ்விடம் தான் இப்போ நான் போய் முட்டை எடுக்க போகிறேன். அது பேக்கில் இருக்கும். இந்த பேக்கில் வச்சிருப்பினோம். முட்டை தெரியுதா உங்களுக்கு? யாவை எடுத்து வைக்கிறா. இது இப்படித்தான் ஃப்ரெஷ் முட்டை எல்லாம் அங்கேயே இருக்கு, எடுத்துக்கொள்ளலாம். இந்த தேனும் இருக்குது பாருங்கள். அதாவது இங்கே ஒரிஜினல் தேன், அது மாதிரி கேஸை இருக்குது. ஒரு ஒரு சாமான்கள் இங்கே காசை போட்டு கடை மாதிரி இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்குது, கேஸை இருக்குது. கேஸு அதாவது இங்கே இது ஒரு மருந்து வந்து பாவிக்காமல் நல்லா ஒரு கஃபே வேணுமெண்டா நீங்கள் நடந்து இது காசை போட்டு கஃபேயும் எடுத்து குடிக்கலாம். மெஷின் இருக்குது.
எல்லா வசதியோடையும் இருக்குது. நீங்கள் நல்லா சாமான்களை அது இப்போ இப்போ கிராமப்புறத்தில், அதிலும் சுவிட்சர்லாந்தில் கிராமப்புறத்தில் கிட்ட இருக்கிற ஆட்களுக்கு தான் இந்த வசதி. மற்றபடியான ஆட்களுக்கு கிடைச்சல். இப்போ சிட்டி ஆழம் சிட்டி வழியே இருக்கிற ஆட்களுக்கு இப்படி பண்ணை இருக்காது, மாட்டு பண்ணை இருக்காது, இருக்கிற குறைவு. கிராமங்களுக்கு இருக்கிற ஆட்களுக்கு தான் இப்படி ஒரு வசதி இருக்குது. இந்த வெக்க காலத்தில் இந்த மூட்டைகள் பழுதாகாமல், இல்லை இங்கே உள்ள சாமான் பழுதாகாமல் கிளீமாகவும் இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும் அந்த வெக்க கூடினா. ஆனால் இப்போ சினோக்கொடி இருக்கிறபடியாக இது வேலை செய்ய வழி அலுவல், இதுக்கு அலுவல் இல்லை, அவசியமும் இல்லை. என்ன முட்டை எடுத்து முடிஞ்சுதா? ஆ, பத்து முட்டை எடுக்கிறதுல பன்னெண்டு வைங்க, ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சுடுவோம். அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. ஏனென்றால் அவங்க எங்களை நம்பித்தான் இந்த எப்படி வச்சுக்கிறாங்க, எங்களை பொது ஆட்களை நம்பி.
இது இப்போ முட்டை ரெண்டு ரெண்டு பட்டி ரெண்டு
அப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான எடுத்து காசை போட்டால் தான் எப்பவும் இது இப்படியே நிலைக்கும். அல்லது நாங்கள் எங்களோட ஊரில் எல்லாம் வச்சால் அப்படியே முட்டை விட கொண்டு போயிடுவாங்க காசு.
இங்கே இப்போ நான் ரெண்டு பட்டி முட்டை எடுத்திருக்கிறேன்.
ஆஹா, ரெண்டு ரெண்டு பட்டி முட்டை எடுத்துக்கிறாவாம்.
பத்து ஒரு பட்டி அஞ்சு ஃப்ராங்க்.
ஒரு ஒரு பட்டிக்கு பத்து முட்டை வரும், அஞ்சு ஃப்ராங்க். ஒரு முட்டை ஐம்பது ராப்பன் இங்கே இந்த இடத்துல.
இப்போ நான் பத்து பத்து ஃப்ராங்கை உண்டியல் இந்த காசு
ம், உண்டியலுக்கு இந்த இதுதான் உண்டியல். கடன் கடன் அந்த உண்டியலுக்கு போடுறா காசு, அவ்வளோதான். இதுதான் காசை. இதுதான் இங்கே சுவிட்சர்லாந்து. இது அதனால தான் சுவிட்சர்லாந்து இவ்வளோ முன்னேற்றம். ஒரு பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க வச்சுக்கிறாங்க. தேவையான எடுத்துக்கொண்டு நாங்கள் பேக் கொண்டு வந்து நாங்கள் இந்த பேக்கை வச்சு கொண்டு போவோம். இது இது நாங்கள் இப்படி இருக்கிற வழியே தான் எல்லாம் ஒரு நத்துறையும் குறை விலை மலிவுகையும் வாங்கலாம். இப்போ நாங்கள் இதை கடையில் வாங்க போனோமா அறுபது வருஷம் எழுபது வருஷம் வரும், இருபது வருஷம் கூட. இது ஆட்கள் இல்லாமல் நார்மலாக இப்படி வச்சு விற்கிறபடியே அதை மலிவை விற்கணும். ஏனென்றால் ஒரு ஆட்களை கடைக்கு வேலைக்கு வச்சா அவங்க சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் செய்யணும். அப்போ அந்த சம்பளத்தில் கொடுக்க தான் இதெல்லாம் விலையேற்றினா தான் சம்பளம் கொடுக்கலாம். இப்போ நாங்கள் முட்டை எடுத்துட்டோம் போகிறோம். நார்மலாக பின்னேரத்தில் இங்கே அஞ்சரைலேருந்து ஆறு ஆறரைக்குள்ளே பால், ஃப்ரெஷ் பால் நீங்கள் உடனே வந்தால் சூட்டோட தருவீனம். உடனே கறந்து தண்ணி கலக்காத நல்ல பால். இப்போ கடையில் வாங்குற விலையெல்லாம் இருக்குது. இங்கே இப்போ நார்மலாக கடையில் என்றால் ஒரு லிட்டர் ஒரு ரூபா இருபது வருஷம் ஏதோ, அது எல்லாம் பேக்கெட் பால்.
கெமிக்கல் எல்லாம்
ஓ, அதெல்லாம் மருந்தெல்லாம் கலந்த பால். இது ஃப்ரெஷ் பால். ஒரு லிட்டர் ஒரு ஃப்ராங்க். நீங்கள் ஒரு ரெண்டு லிட்டர் ரெண்டு ரூபாயோட விஷயம் முடிஞ்சது. ரெண்டு லிட்டர் பால் எடுத்துக்கொண்டு போகலாம், ஃப்ரெஷ் பால். அது சுவிட்சர்லாந்துலேயே அது எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு. ஏனென்றால் நாங்கள் கொஞ்சம் அவுட்டோரில் இருக்கிறோம், அதனால எங்களுக்கு ஓகே. கிராமப்புறத்தில் சிட்டிகளுக்கு இருக்கிறாங்களுக்கு இந்த சான்ஸ் இல்லை.
எடுத்துக்கொண்டு நாங்கள் கிளம்பியாச்சு. சினோவும் இந்த நேரத்தில் இந்த காலத்தில் இந்த மாதங்களில் சினோ வராது நார்மலாக. இப்போ ஃபுல் இல இல உதிர் காலங்கள் சினோ, ஏன்னா இல உதிர் இல்லை, சாரி துளிர் காலம். ஆனால் இந்த முறை சினோ இந்த ஏப்ரலில் கொட்டிட்டுது. பிரச்சனை இல்லை, அக்சஸ் பண்ண வேண்டிய சில பேரெல்லாம் விண்டர் டிரைவன் மாற்றி இப்போ சம்மர் ரைஃபன் மாற்றிட்டுட்டான். அது சில பேர் ரோட்டு இப்போ க்ளீனாக இருக்கிறபடியே பிரச்சனை இல்லை. ஆனால் சினோ கொட்டி கொண்டிருக்க ஓடினால் சரக்கின போலீஸ் பிடிச்சா ஃபைன் அடிப்போம். மட்டும்படி பாதுகாப்புக்கு ஓகே. ரோட்டிங்க இப்போ க்ளீனாக இருக்கும். விடிய கிழமை தான் அவதானம் வரும். ஓகே, உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு நடக்கிற இடத்துலையே எங்களோட சாமான் வாங்குகிற இடங்கள் எங்களோட இடத்தையும் காட்டியிருக்கிறோம் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் வேறு இன்னொரு இடத்தை காட்டுறேன். ஓகே, பாய் பாய்.